சார், இப்போ அந்த மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வரதா கூட இப்போ பேச்சு அடிபடிச்சு இப்போ வருது.
பேச்சு அடிபட்டுச்சு.
சார், ராகுல் காந்தி வரட்டார், நட்பு முறையில் கூப்பிடுறாங்க, சரி வரங்க வாழ்கன்னு சொல்லுப்பார்.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking call 7825806806.
Sir, இப்போ அந்த மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வரதா கூட இப்போ பேச்சு அடிபடிச்சு இப்போ வருது.
பேச்சு அடிபட்டுச்சு.
சார், ராகுல் காந்தி வரட்டார், நட்பு முறையில் கூப்பிடுறாங்க, சரி வரங்க வாழ்கன்னு சொல்லுப்பார். இப்போ யாரோ வராங்க, காலில் விழுந்தா வாழ்கன்னு சொல்லுவோம், அது ஒன்றும் தப்பு இல்லையே. வாழ்கன்னு சொல்லும்போது இல்லை அவங்க செய்கிற தப்பான காரியத்துக்கெல்லாம் நம்ம உடனே அர்த்தமான கிடையாது.
சரி, இந்த சூழல் இப்போ சொல்லியிருக்கீங்க. இந்த சூழ்நிலை வருங்காலத்தில் இப்போ காங்கிரஸோட ஒரு கூட்டணி வரும் பட்சத்தில் அது என்ன பண்ணும்? அவங்க ஒரு பேச்சு வருதுன்னு வச்சுக்கோங்க.
யார் விஜயா?
விஜய்
விஜய் இந்தியா கூட்டணியில் இணைவதற்கான
காங்கிரஸ்
இந்தியா கூட்டணியில் அவர் இடம்
வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா திமுக காங்கிரஸ் இந்தியா கூட்டணி இருக்கு. இந்தியா கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பெரியார் உடைய நினைவுக்கு போய் அவர் வந்து அஞ்சலி செலுத்தி வந்திருக்காரு.
பெரியார்
ஸோ இந்தியா கூட்டணி இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
நீட்டு வேணான்றாரா? நீட்டை பற்றி என்ன சொல்றாரு?
நீட் எதிர்க்கிறாரு அவர்.
சரி
நீட் எதிர்க்கிறாரு
சரி, அப்புறம் வேற என்ன அவர் சொல்ற? பெண்களுக்கு உரிமை தரணும்னு சொல்றாரு.
அவர். 370 எதிர்க்கிறாரு, மகளிருக்கு சம உரிமைங்கிறாரு. எல்லாமே இப்போதான் சொல்லுவார். 27 தான் சொல்லுவார் அவர்.
இத்தனையும் சொல்லியிருக்காருன்றீங்க, அவர் சொல்லுவார்.
சார் ரெண்டு தான் சார் சொல்லியிருக்காரு.
இவ்வளோ விஷயங்களை சொல்லி இருக்கின்றவர், இவ்வளோ விஷயங்களையும் உள்வாங்கி கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் பேரு இயக்கத்தில் அவர் சேர்ந்து விடலாமே, யார் வேண்டாம் என்று சொல்கின்றார்கள்?
ஏற்கனவே ஒரு தடவை வந்து ராகுல்ஜியை சந்திச்சிருக்காரு அவர் அப்பா கூட போய்.
சார், சந்திச்சது எனக்கும் தெரியும். ஏனென்றால் அந்த சந்திப்பு முடிந்து விமான நிலையத்தில் அந்த பஸ்ஸில் ஏறி தான் விமானத்தை அதோட அவரோட தான் வந்த நான். அது வேறு விஷயம். இப்போது எதற்காக அவருக்கு கட்சி என்று தான் நான் கேட்டேன். சில கொள்கைகளை சொல்கின்றீர்கள், அந்த கொள்கைகள் காங்கிரஸிலும் இருக்கின்றது, திமுகவிலும் இருக்கிறது.
சார் இப்போ வந்து
எது பிடிச்சதோ அதில் சேர வேண்டியதானே. அதை விட்டு போட்டு நான் தனி ராஜ்யம் பண்ணுன்னா ராஜ்யம் எங்கே இருக்கு? ராஜ்யம் இல்லாமல் தனி ராஜ்யம் எங்கே பண்ண போறீங்க?
உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி
நீங்கள் அதாவது திண்டுக்கல் பூட்டு போட்டு டாஸ்மாக் கடையெல்லாம் மூட சொல்கிறீங்க, கள்ளு கடையை திறக்க சொல்கிறீங்க.
ஏங்க உடனே மாத்திருக்கீங்க. நான் என்ன சொல்றேன், நான் இப்போ நான் ரெண்டு கண்ணு அடிப்பேன். இல்லை இல்லை
சார், இப்போ வந்து இப்போ சார்
இது
தமிழகம் முழுவதும் மக்கள் நீதி
சார்
கள்ளுக்கடை
மய்யம்
மக்கள் நீதி மையத்துக்கு உண்டான நிலைமை தான் இவருக்கு
இல்லை, நீங்க
கள்ளுக்கடை
ஏற்படும்னு சொல்கிறீங்களா என்ன சார்?
இருக்கு.
கள்ளுக்கடையை திறக்கணுங்கிறீங்க, கள்ளுக்கடையை திறக்கணும்னு நீங்கள் வலியுறுத்துறீங்க.
மக்கள் நீதி மையத்துக்கு உண்டான
இல்லை, என்னை பொறுத்தவரை என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம், இது கட்சியின் அபிப்பிராயமோ இல்லை, என்னை பொறுத்தவரையில் விவசாயிகள் நலம் பெற வேண்டும் என்றால் கள்ளுக்கடைகளை திறப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை என்று நான் கருதுகிறேன்.
சார் இப்போ
என் கட்சி கருத்து.
சார் கமலஹாசன் இதே மாதிரி கட்சி ஆரம்பிச்சார். இப்போ கடைசியாக வந்து இந்த இந்திய கூட்டணி வந்து சேர்ந்துட்டு அந்த நிலைமை தான் இது ஏற்படும் நினைக்கிறீங்களா எப்படி?
ஏங்க, கமலஹாசன் பத்திரமா ஆரம்பிச்சார், டி ராஜேந்திரன் ஆரம்பிக்கலையா? பாக்யராஜ் ஆரம்பிக்கலையா?
இல்லை, இப்போ கரண்ட்ல இருக்கிறவருக்கும்.
ஏன்னா கரண்ட்ல இருக்கிறவரை கூட்டணி, கரண்ட்ல கூட்டணியில் இருக்கிறவர் கமலஹாசன் தான் இருக்காரு.
குமரி முத்து ஆரம்பிக்கலையா? இல்லை கருணா ஆரம்பிக்கலையா? எல்லாம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவ்வளோ வழியா. நீங்கள் தேவையில்லாத ஒன்று. ஏன் எல்லார்ட்டையும் நல்ல பேர் நல்ல புள்ளன்னு பேர் வாங்கியிருக்காரு. எனக்கு கூட அவருடைய நடிப்பு பிடிக்குதோ இல்லையோ, அந்த டான்ஸ் ஆடுறது ரொம்ப நல்லா ஆடுறாரு. Let him keep on dancing. Why he should ஸ்டேஜை ஏன் மாத்துறாருன்ற.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking call 7825806806.